எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
சொந்தங்களே, காலை சாப்பாடு நம்ம வீட்டில் வந்து பழைய கஞ்சி தாங்க இருக்கு. பழைய கஞ்சிக்கு இதமா வந்து ஒரு கெளுத்தி மீன் தாங்க கிடைச்சிருக்கு. இந்த கெளுத்தி மீன் கிடைச்சாலே மஞ்சள் ஊற்றி அவிச்சு பழைய கஞ்சி குடிச்சா வேற லெவல்ல இருக்குங்க. இந்த கெளுத்தி மீன் அவிச்சு தாங்க குடும்பத்தோட பழைய கஞ்சியை நம்ம குடிக்க போறோம். இப்போ எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களை கெளுத்தி மீனை வெட்டி சுத்தம் பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த கெளுத்தி மீனை பத்தி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேங்க. கெளுத்தி மீன்கள்ல ஒரு நாலஞ்சு வகையான கெளுத்தி மீன்கள் இருக்கு. அதுல ஒரு வகையான கெளுத்தி மீன் தாங்க இந்த கெளுத்தி மீன். இந்த கெளுத்தி மீனை நம்ம பகுதியில் மண்டை கெளுத்தின்னு சொல்லுவோம். கெளுத்தி மீன்களே கொஞ்சம் விலை அதிகமாக போகக்கூடிய கெளுத்தி மீன் கூட சொல்லலாம். கிலோ நூறுரூவா வரையும் இந்த கெளுத்தி மீன்கள் வந்து விற்பனை ஆகுங்க. கெளுத்தி மீன் வகைகள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். ஆனா கெளுத்தி மீன் வகைகளை வந்து சுட சுட நம்ம சாப்பிடணும். ஆற விட்டு சாப்பிட்டோம்னா வந்து அந்த மீன்கள்ல இருந்து கவுச்சு அடிக்கும். நம்ம எந்த அளவுக்கு அந்த கெளுத்தி மீன்களை சுத்தம் பண்ணி நம்ம சமைச்சு எடுத்தாலும் கெளுத்தி மீன்கள்ல கவுச்சைகள் வரத்தான் செய்யும். சுட சுட சாப்பிட்டுட்டோம்னா வந்து டேஸ்ட்டு மட்டும்தான் நம்ம உணரலாம். அந்த மீனில் இருக்கக்கூடிய கவுச்சைகள் நம்மளுக்கு தெரியாதுங்க. எந்த ஒரு சமையல் பண்ணாலும் கெளுத்தி மீன்களை சுட சுட சாப்பிடுங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. நம்ம பெரும்பாலும் வந்து கெளுத்தி மீன்கள் வந்துட்டுனா வந்து ஒன்று அவியக்கறி வச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா வந்து கஞ்சிக்கு வந்து மஞ்சள் தண்ணி மஞ்சப்பொடி போட்டு அவிச்சு சாப்பிடுவோங்க. இன்னைக்கு அதே மாதிரி தான் நம்ம மஞ்சப்பொடி போட்டு நம்ம அவிச்சு சாப்பிட போறோங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து இந்த கெளுத்தி மீனுடைய நிறம் வந்து வஞ்சர மீன் நிறத்திலே இருக்கும். இந்த மீனுடைய தலையை வெட்டி அந்த மீன்களை துண்டு போடும்போது பார்க்கறதுக்கு வஞ்சர மீன் துண்டுகள் மாதிரியே இருக்குங்க. ஒரு சில இடங்கள்ல இதை வஞ்சர மீனா கூட விற்பனை செய்யறாங்க, இந்த மீனுடைய தலைப்பகுதியை வெட்டிட்டு. நானும் ஒரு சில இடங்கள்ல பார்த்திருக்கேன். நாங்க மீனவர்கள்னால அந்த இடங்களை ஏமாறல. ஒரு சில பேர் வஞ்சர மீனை வந்து பார்க்காதவங்க வந்து வஞ்சர மீன் துண்டுன்னு சொன்னா வந்து வாங்கி சாப்பிடத்தான் செய்யறாங்க. ஆனா வஞ்சர மீன் துண்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த மீனை வந்து வாங்கி சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டுகள் தெரியுங்க. டேஸ்ட்டு கெளுத்தி மீனுடைய டேஸ்ட் நல்லா இருந்தாலும் வஞ்சர மீனுடைய டேஸ்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். மீனும் சாப்பிட்றதுக்கு நைஸாக இருக்கும். ஆனால் கெளுத்தி மீன் வந்து நம்ம பொரிச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்ல இருந்தாலும் கொஞ்சம் ரப்பாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மீன்களை பற்றி தெரியாதவங்க வாங்கி சாப்பிட்டா நல்லா உணர்ந்து வாங்கி சாப்பிடுங்க. மீனை நல்லா பார்த்துக்கிறங்க. பார்க்கறதுக்கு வஞ்சர மீன் கலர்லயே இருக்கும். அதனால பீஸ் போடும்போது வஞ்சர மீனாவே தெரியுங்க. ஆனால் வஞ்சர மீன் துண்டுக்கும் கெளுத்தி மீன் துண்டுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தெரியும். நம்ம வெட்டும் போது நீங்களே பார்த்துக்கிறங்க. நான் ஒரு மீனவனா இந்த கெளுத்தி மீனை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. என்னம்மா சப்போர்ட் பண்ணுவாங்களா? சரிதா. என் புள்ள மீனை வெட்டி எடுத்துருவோம் மத்தா.
வெட்டிடலாம்.
ம் வெட்டிடுவோம் சொந்தங்களே. சொந்தங்களே இன்னைக்கு வந்து ஒரு படா சைஸ் கெளுத்தி மீன் தாங்க கிடைச்சிருக்கு. கெளுத்தி மீனுமே வந்து கொளுத்த கெளுத்தி மீன் சென்னையோட இருக்குதுங்க. இப்போ நம்ம வெட்டி சுத்தம் பண்ண போறோம்.
இந்த மீனை பார்க்கும்போது வந்து பயங்கரமா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த மீனை வெட்டி எடுக்கிறதுமே ஒரு கடினமா இருக்கும். எந்த அளவுக்கு இந்த மீனை பார்க்கும்போது பயங்கரமா இருக்கோ அதே மாதிரி இந்த மீனை வெட்டி எடுக்கிறதுமே ஒரு கடினமான ஒரு விஷயங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமனை வச்சு சாதாரணமா வெட்ட முடியாது. இதுக்கு ஒரு நல்ல சாதனத்தை வச்சுதான் இந்த மீனை வந்து நம்ம வெட்டி எடுக்க முடியும். ஆனா நல்ல சாதனம் நம்ம கையில இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. ஒரு சாதாரண கத்தி தான் இருக்கு. இந்த கத்தியை வச்சுதான் நம்ம வெட்ட போறோம். ஆனா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இப்ப நம்ம குழம்பு வைக்கிறதோ பொரிக்கிற மாதிரி இருந்தா தான் நம்ம வந்து யோசிக்கணும். நம்ம அவிக்கத்தான் போறோம், அதனால கொஞ்சம் பெரிய துண்டா வெட்டினா பிரச்சனை இல்லைங்க. இந்த மீனை வெட்டும் போது நீங்களே பாருங்க, பாக்குறதுக்கு வஞ்சர மீன் துண்டு மாதிரியே இருக்குங்க. இப்ப இந்த மீனை நம்ம வெட்டி சுத்தம் பண்ணிக்கலாங்க. என்ன தீயாமா, மீனை வெட்டிடலாமா?
வெட்டிடலாம்.
எப்படி வெட்டலாம்? தங்கப்புள்ள, இந்த கெளுத்தி மீன் முள்ளு குத்துச்சுன்னா அதிகமான கடுப்பு தன்மையா இருக்குமா. இப்ப செத்த முள்ளு குத்துனா கூட ஒண்ணும் கிடையாது. இந்த மீன் உயிரோட இருந்து குத்துச்சுன்னு நினைச்சுக்க, கொடூரத்தனமா இருக்கும் வலியும் வேதனையும். திருக்க முள்ளு எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இருக்கும். அப்பாவுக்கு இந்த முள்ளு குத்தி இருக்குல்ல, ரெண்டு நாளா ஊந்துட்டு கிடந்தேன் வீட்டுல. ஆமா, அந்த அளவுக்கு மோசமா இருக்கும் இந்த முள்கள் குத்துனா. வெட்டத்தான் முடியுமான்னு தெரியல. இந்த மேல உள்ள தூவிகளை வெட்டிட்டோம்னா அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. விலை இருக்குன்னு இந்த முள்ளையெல்லாம் உடைக்கணும்னா விலை இருந்தால் தான் உடைக்க முடியும். இதே மீன் வெட்டுறவங்கன்னா அசால்ட்டாக வெட்டிடுவாங்க. அவங்கள்ட்ட சாதனங்கள் நல்லா இருக்கும். வாங்கணும் வாங்கணும் தான் நினைக்கிறோம், வாங்க முடியல. நம்ம அவிக்கிறதுக்கு வெட்டுறதுனால அழகெல்லாம் பார்க்க வேண்டிய தேவையில்லத்தா.
ம்
என்னத்தா சரசன்னு வெட்டி விட்டு போயிட்டே இருப்போம்.
ஆமாம்.
நேற்றே சமைக்க வேண்டியது, வர அங்கேருந்து வர லேட் ஆயிட்டு.
மீனுனா சின்னதாக இருக்கும். அப்போயும் மட்டையும் வச்சிருக்கோம். மட்டையை கூப்பிடு. மீன் வந்து தின்னும்.
மீன் வந்த உடனே நம்ம வெட்டி வச்சுருந்துருக்கணும்.
ம் ம்
ஆமாம், நைட்டு வேறு கரண்ட் வேறு போயிட்டா
ம்
மீன் அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்குது.
ஆமாம்.
ஆறு சென்னையை முட்டையை பார்த்தா தங்கம், கெளுத்தி முட்டைலாம் அப்படியே சவிச்சு சாப்பிட்டோம்னா சுண்டல் மாதிரி இருக்கும்.
முட்டையா?
ம், அக்கா விரும்பி சாப்பிடுவா.
தே மீனுக்குன்னா முட்டை இருக்குமாக்கும்.
ஆமாம்,
என்னன்னா சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம். கடல் மேலாம் வந்துச்சுன்னா நிறைய கழுது வரும்லம்மா.
ஆ
அப்படியே முட்டையில ஃபுல்லாக எடுத்து அவிச்சிருவோம். அப்படியே அவிச்சு எண்ணெய் கடுகு வத்தல் போட்டு சுண்டல் மாதிரி சாப்பிடுவோம். நல்லா இருக்கும் சாப்பிட. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது நிறைய எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல.
ம் இந்த முட்டையெல்லாம் கீழே
ம் கத்தி சரியில்லாமல் இருக்கு நம்மளுக்கு. எப்படி தான் அப்பா வெட்டி தீட்டுறது? முடிஞ்ச வரையும் தீட்டியாச்சு. அவிக்கத்தானே போகிறோம் நம்ம.
ம் அம்மா மீன் முட்டை கிடக்கு. முட்டை
வந்தன்னைக்கே வெட்டியிருக்கணும் ஜெனி.
ம்
மீன் அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லை பத்தியா, கொண்டு வந்த அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லை வரும். மழை தண்ணி நேரம் இப்போ அடிக்கடி கரண்ட் போகும். நம்ம மீன் கொண்டு வந்தாலும் உடனே இதாக்கிறணும், வெட்டி சுத்தம் பண்ணிடணும்.
முட்டை முட்டை மீன் இல்லைன்னா எப்படி கிடக்கு?
நம்மள்ட்டையும் சாதனங்கள் சரியில்லை, புரியுதா?
ம்
கஷ்டம்.
மண்டை பகுதி வெட்டும் போதான்
மண்டையை அப்படியே போட்டு அவிக்க வேண்டியதான், வெட்டியெல்லாம் முடியாது உள்ள. அடி
சுத்தி உடஞ்சிரும் போலயே. என்ன
நல்ல சாதனங்க இருக்குன்னு அதுக்கெல்லாம்.
இல்லைன்னா உடுங்க, அதை மட்டும் மேலே உள்ளதை மட்டும் எடுத்துக்க.
இப்போ நிசுமா இருந்தாங்கன்னா மண்டை ஏன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அங்கே புள்ள அங்கே கிடக்கு. ஃப்ரெஷ்ஷாக வெட்டும்போது சனி வஞ்சர மீன் துண்டு மாதிரி இருக்கும்.
ம்
அப்படி சா பார்க்குறதுக்கு பல்ல வளன்னு கண்ணாடி மாதிரி மின்னும்.
அது எப்படி இருக்குது?
இதான் பண்ண நல்லா இருக்கும் சாப்பிட.
அந்த இதில் குழம்புல எல்லாம் போட்டோம்னா அப்படி உருகிரும்.
ம் நல்லா இருக்கும்.
கொழுப்பு நட்டா இருக்குமா.
சில பேர் கெளுத்தி மீன் இதில் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அந்த விடக்குத்தன்மைக்காக.
சுட சுட சாப்பிடு,
சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் எல்லா டேஸ்ட்டும்.
சுட சுட சாப்பிட்டுட்டு இது பண்ணோம்னா விடக்கடிக்காது.
ம்
ஆற விட்டு சாப்பிட்டா தானே விடக்கடிக்கும். வெள்ளத்தை ஃபுல்லாக கொடுக்குற மணி இருக்கு இந்த மீனுக்கு.
ம் வெள்ளத்தை கொடுத்தோம்னா வெட்டிடலாம்.
அப்போ எல்லாம் எல்லாத்தையும் வெட்டவே முடியாது உள்ள.
ம்
முயற்சி பண்ணால் தான் வெட்ட முடியும்.
இந்த இருக்கு, இதான் மீன் பித்து. இதெல்லாம் கலங்கிட்டுனா அவ்வளோதான், மீனே சாப்பிட முடியாது.
மீனே சாப்பிட முடியாது, கச்சு கஷ்டமா இருக்கும்.
முள்ளுன்னா இதை சாப்பிட முடியாது.
காக்கா நம்ம வீட்டில் மட்டும் தான் சமைக்கிற மணி தான் கத்தும் வந்து.
ஊரே சமைக்கத்தான் செய்யும், ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் தான் வந்து சவுண்டு கொடுக்கும்.
ஏதோ முயற்சி பண்ணி மண்டையை எடுத்துட்டே போல.
அவ்வளோதான். முயற்சி பண்ணால் முடியாதுன்னு என்னமா இருக்குது, நம்ம தானே கையில் தான் இருக்குது. இதை அப்படியே போட்டுருவோம் மண்டையை, அவிக்கிறது தானே, அதை எதுக்கு நீ இது பார்த்து உடனே அவிக்க போகிறோம், உடனே சாப்பிட போகிறோம்.
போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம். மண்டைனாவே எனக்கு உயிர்.
சொந்தங்களே, மீன் துடிக்க துடிக்க வரும்போது வெட்டி பார்த்தோம்னா அப்படியே வஞ்சர மீன் துண்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சம் நேற்று கொண்டு வந்த மீன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. நைட்டு இந்த மழை தண்ணி நேரத்தில் அடிக்கடி கரண்ட் போகுதா, அதனால இப்போ வந்து அந்த கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் தன்மை இல்லாமல் இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, மீன் கெட்டுலாம் போகலை, அந்த ஃப்ரெஷ்னஸ் தன்மை மட்டும் குறைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம அவிச்சு கஞ்சி குடிப்போம் பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் வாங்க, நான் இந்த கெளுத்தி மீன் அவிச்சு உங்களுக்கு கஞ்சி தாரேன், பழைய கஞ்சி குடிச்சு பாருங்கள். ஏதோ இந்த மொட்டை கத்தியை வச்சு முடிஞ்ச வரைய ட்ரை பண்ணி வெட்டியிருக்கேங்க. நம்ம எப்படி வெட்டணும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளுக்கு எதுவுமே வீணாக போகாது. நம்ம எந்த மீனை வெட்டினாலும் வீணாக ஆக்க மாட்டேன். அந்த குடல் குந்தாணி மட்டும்தான் வீணாக போகும். ஆமாம், பெரும்பாலும் வீணாக்க மாட்டேன். முட்டையெல்லாம் அப்படியே மஞ்சள் கலரில் மின்னுங்க. கொஞ்சம் தன்மை இழந்ததுனால அப்படி இருக்குது. ஆனால் சாப்பிடலாங்க, நல்லா இருக்குங்க, மீன் நல்லா இருக்குங்க.
சொந்தங்களே, இதே நானாக இருந்தால் இந்த கெளுத்தி மீனை அருவாமனையில் வச்சு வெட்டியிருக்க மாட்டேன். ஏதோ அவங்கள கண்டு வந்து இந்த ஒரு கத்தி வச்சு அவங்க பிளத்தை கொண்டு அழகாவே நம்மளுக்கு பீஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்ம கெளுத்தி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. கெளுத்தி மீன்ல மஞ்சள் தண்ணி ஊற்றி அவிக்கிறனால வந்து வெள்ளைப்பூடையும் பச்சை மிளகாயும் அம்மியில நச்சு எடுத்துக்கிருவாங்க. மகானா
எப்படி வருதுன்னு பாரு.
ம்
யார்கிட்டயுமே இருக்க மாட்டேக்கு, உன்னைய மட்டுமே நத்துது.
மகானா தாடி பச்சை காத்தா அம்மியில நச்சு வச்ச வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்குருவாங்க. தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவாங்க. தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்குருவாங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்குருவாங்க. இதோட நம்ம ஒரு தக்காளி பழத்தையும் பிணைஞ்சு எடுத்துக்கிருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. கூட்டி வச்ச மஞ்சள் தண்ணியோட நம்ம மீனையும் சேர்த்துக்குருவோங்க.
தண்ணி போதுமாம்மா?
போதும், அடுப்பில் மூடி வைப்போம்ல, தண்ணி விடத்தான் செய்யும். ரொம்ப தான் இருக்குது.
உப்பு போதுமா?
போதும் போதும். சொந்தங்களை கூட்டி வச்ச மஞ்சள் தண்ணியை அடுப்பில் தூக்கி போட்டுக்கிறலாம்.
மழைக்குள்ள சமைச்சு எடுக்கிறது கடினமான விஷயமா இருக்கும் போல போ.
தீ வேற எரிய மாட்டேங்கல,
ம்
நல்லா ஒரு சிரமமா இருக்கு. சொந்தங்களே, நம்மளுக்கு மஞ்சள் தண்ணி ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். மச்சான், மீன்லாம் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு அழகா வெந்து வந்துட்டு.
ம் கெளுத்தி மீன் நல்லா வேகணுமா, கொஞ்சம் ரப்பாக இருக்கும்.
ம்
வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்படி பூ மாதிரில இருக்கான்.
ஆமாம்,
நிஸ்மா இருந்தால் இந்நேரம் பூட்டு பூட்டிடுவாங்க. என் தங்க பிள்ளைய கொடுத்து வைக்கலையேத்தா.
நான் ஒரு புடி பிடிச்சிடும் இன்னைக்கு மண்டைய.
மழைக்கு இதவா எப்படி இருக்குன்னு தெரியுமா இல்லையா?
ஆமாம்,
சூப்பு மாதிரிதாம்மா இதுவுமே.
நல்லா இருக்கு.
சாப்பிடுவோமாத்தா?
வாங்க ஊற்றுவோம், கஞ்சியை ஊற்றி குடிப்போம்.
மண்டை யாருக்கு?
தீயாக்கு வேணுமா?
நீ சாப்பிட்றேன்னு சொன்ன.
ஆளு பாத்தி திம்போம்.
நிசுமா இருந்தானே இந்நேரம் விட்டே கொடுக்க மாட்டான் மண்டையை.
ஆமாம்.
சூப்பராக இருக்குண்ணா.
ம்
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சுட வச்ச பழைய கஞ்சி கெளுத்தி மீன் அவியலுங்க. கெளுத்தி மீனை கண்டாலே வந்து நம்ம அவிச்சு பழைய கஞ்சி குடிக்கிறதா வழக்கம். அதே மாதிரி தாங்க ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னம்மா நீ சாப்பிட முடியாதா?
இன்னும் உழக்கம் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன்.
நீ பையன் சாப்பிட்டுக்கிட்டே இது சாப்பிடு. ஆறுனா சாப்பிட முடியாது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏம்மா என்ன மண்டையில் இறங்கிட்டிய? நல்லா இருக்கா?
பூ மாதிரி வந்திருக்கு தனி.
நல்லா இருந்துச்சு. அடுப்புல கிடக்கும் போதே நாங்களாம் எடுத்துட்டோம்.
பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னம்மா தீயாமா
முட்டையை கூட காணும்.
பைக்கில் போயிருச்சு,
முட்டை சூப்பரா இருக்கு தனி.
அது சமைச்சு போச்சு.
சொந்தங்களை சுட வச்ச பழைய கஞ்சின்னு எதுக்கு சொல்றேன்னா வந்து நம்ம பகுதியில ரெண்டு நாளா மழை பெய்யறதுனால வந்து நம்ம பழைய கஞ்சியை சுட வச்சு தாங்க குடிக்கிறோம். மீனவ குடும்பங்களை பொறுத்தவரைய பெரும்பாலான வீட்டுல பழைய கஞ்சி தாங்க இருக்கும். பழைய கஞ்சி இல்லாத வீடே இருக்காதுங்க.
ஆரம்ப காலங்களில் நாங்கள் கடலுக்கு போகும்போது வந்து வீட்டில் இருந்தால் சாப்பாடு ரெடி பண்ணி அனுப்புவாங்க. பழைய கஞ்சி தான் கொடுத்துருவாங்க. நம்ம கடலுக்கு போயிட்டு கரையை வர்ற வரைய பழைய கஞ்சி தாங்க குடிப்போம். பழைய கஞ்சின்னு சொல்றது மீனவனுடைய வாழ்க்கையில ஊறி போன ஒரு விஷயங்க. அதனால நம்ம பழைய கஞ்சி எந்த நேரத்தில் குடிச்சாலும் நம்மளுக்கு ஒண்ணுமே செய்யாது. ஆனா வீட்டில் நம்ம குடிக்கும் போது வந்து பழைய கஞ்சி இருந்தா மழை பெய்யுற நேரத்துல சுட வச்சு தாங்க குடிப்போம். அதே மாதிரிதான் ரெண்டு நாளா நம்ம பகுதியில் மழை பெய்யறதுனால இன்னைக்கு கஞ்சியை சுட வச்சு நாங்க குடிச்சுக்கிட்டு இருக்கோங்க. என்ன தெரியுமா, சாப்பிடலாமா நீங்க?
ஆமா, நான் வீடியோ
என்னத்தா அம்மா சாப்பிடவே விட மாட்டேங்கி, என்ன செய்யுது உங்களுக்கு? இன்னைக்கு சாப்பிடு, கெளுத்து மண்டலம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட தீயா ஒரு ஆள்னாலும் திங்கலாம் முடியாது.
சாப்பிடு. இந்தா இந்த பூனை அந்த பூனை அந்த வந்துட்டு வந்துட்டு சார் சார் அழுகத்தான் செய்கிறாங்க.
என்னாச்சு தெரியுமா?
ம்,
பார்க்க பாவமா இருக்கு. உங்களை விட்டுட்டு கஞ்சி குடிக்க மனசு வர மாட்டேக்கு. நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
குடிங்க குடிங்க
இந்த ஒரு வீடியோ பதிவு லென்த்தா தான் வரும்.
குடிங்க.
அவங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இதுல பேசியிருக்கோம். அதனால நம்ம சொல்ல வேண்டிய சொல்லுங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு காலை சாப்பாடு பழைய கஞ்சிக்கு இதமா கெளுத்தி மீன் அவிச்சு குடும்பத்தோட கஞ்சி குடிச்சது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்கள், இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி. டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா. நீங்க சொல்ல.